பனியிலும் எத்தனையோ துன்பங்களை பட்டு உழைத்து வருகின்ற தங்களது பணத்தில் ஒரு பகுதியை அங்கே அனுப்பி வைப்பார்கள். அவர்களுக்கு அது உதவியாக போய் சேர வேண்டும் என்ற காரணத்திற்காக இவ்வாறு பெறப்படுகின்ற அந்த பணத்தை வாங்கி கொடுக்கின்ற ஒரு கருவிகளாக இடைநடுவில் இருப்பவர்கள் தான் இந்த யூடியூபர்ஸ். இரவு நேரங்களில் வீடுகளுக்குள் செல்வது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதுவும் அந்த வீட்டில் ஒரு ஆண் துணை இல்லாத ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு யூடியூபர்ஸ் போகிறார். வாசலில் இருந்து போகின்ற பொழுதே காணொலி எடுத்துக்கொண்டே போகிறார். இது யார் கொடுத்த இந்த அதிகாரம் அவருக்கு? யாழ்ப்பாணத்திலே பிறந்து வளர்ந்த ஒருவருக்கு தமிழ் தெரியாது என்று சொல்வது எத்தனை கேவலமான செயல். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்குமே நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்க என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அதோட காணொலியை பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி போட்டும் பாருங்கோ, அது எனக்கும் ஒரு நல்லதாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொலி ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போகிறது. அதாவது இன்றைய தினம் மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. மார்ச் மாதம் 8ஆம் திகதி பெண்களை மதிக்கின்ற ஒரு நாளாக, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கின்ற ஒரு நாளாக இன்றைய நாள் இருந்து வருகிறது. இன்றைய தினம் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், இந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகின்ற ஒரு சில செய்திகள் நாங்கள் இதை கதைக்க கூடாது என்று இத்தனை காலமும் விட்டிருந்தேன். இது எமக்கு தேவையில்லாத காரணம் என்று தான் ஒதுங்கி விட்டிருந்தேன். ஆனால் இன்று பேச வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கிறது. பேச வேண்டிய நேரத்திலே நாங்கள் இதனை பேசியே ஆக வேண்டும். என்னவென்று சொன்னால், புலம்பெயர்ந்த மண்ணிலிருந்து பலர் நாங்கள் எங்கள் தாயகம் நோக்கியதான எங்களது பார்வையில் நாங்கள் புலம்பெயர்ந்து இந்த நாட்டிலே வந்திருக்கின்றோம். இந்த நாட்டில் இருந்தாலும் கூட எங்களது புலன்கள் யாவும் எங்கள் தாயகம் நோக்கியதாகவே இருக்கும். தாயகத்திலே ஒரு சிறு துன்பம் வந்தால் கூட எமக்கு துன்பம் வந்ததாக நாங்கள் எண்ணிக்கொள்வோம். அந்த வகையிலே தான் அந்த மண்ணிலே நடைபெற்று வருகின்ற ஒரு சில துயர செயல்களுக்கு, ஒரு சில துன்பங்களுக்கு, ஒரு சொல்லோனா துன்பம் செயல்களுக்கு நாங்கள் இங்கிருந்து எங்களால் முயன்றது ஒரு சிறு பணத்தை கொடுத்து அதனை ஆற்றுகின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். அப்படி பலர் இங்கே இருக்கிறார்கள். பலரது உழைப்புக்கள் அங்கே தாயக பகுதியை நோக்கியதாகத்தான் இருக்கும். இங்கிருந்து நாங்கள் அவர்களுக்கு பணங்களை அனுப்பி உதவி செய்வோம். அப்படி நாங்கள் வேலைகள் முடிந்து வேலைகளால் மிகவும் அல்லலுற்று வந்து வீட்டிலே இருந்து ஒரு தொலைக்காட்சியை பார்க்கின்ற வேளையில் எம் கண்முன்னே வருகின்ற காட்சி தாயகத்திலிருந்து வருகின்ற ஒரு சில யூடியூபர்ஸ் போடுகின்ற காணொலிகளாக இருக்கும்.
அந்த காணொளிகள் இவ்வளவு பெரிய சப்ஸ்கிரைபரை கொடுத்திருக்கிறது, இவ்வளவு பெரிய லைக்கை கொடுத்திருக்கிறது என்று சொல்கின்ற வேளையில் உண்மையிலேயே அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்காதவர்கள் பலர் எத்தனையோ வருடங்களாக இங்கே இருக்கிறார்கள். 35-40 வருடங்களாக தாயக பக்கம் திரும்பி பார்க்காதவர்கள் கூட இந்த யூடியூபர்ஸ் போடுகின்ற இந்த வீடியோக்களை பார்த்து சந்தோஷம் அடைபவர்களாக இருக்கிறார்கள். அப்படி சந்தோஷம் அடைபவர்கள் அங்கே ஒருவருக்கு ஒரு துன்பம் ஏற்படுகின்ற வேளையில் தனது குடும்பத்தில் அல்லது தனது அங்கத்தவர் ஒருவருக்கு துன்பம் ஏற்படுவதாக நினைத்து இங்கே இந்த சொல்லனா குளிரிலும் பனியிலும் எத்தனையோ துன்பங்களை பட்டு உழைத்து வருகின்ற தங்களது பணத்தில் ஒரு பகுதியை அங்கே அனுப்பி வைப்பார்கள். அவர்களுக்கு அது உதவியாக போய் சேர வேண்டும் என்ற காரணத்திற்காக இவ்வாறு பெறப்படுகின்ற அந்த பணத்தை வாங்கி கொடுக்கின்ற ஒரு கருவிகளாக இடைநடுவில் இருப்பவர்கள் தான் இந்த யூடியூபர்ஸ். அவர்கள் பணம் களவெடுக்கிறார்கள், அவர்கள் கார் வாங்குகிறார்கள், வீடு கட்டுகிறார்கள், நகை போடுகிறார்கள். இது எல்லாம் நாங்கள் பேச வரவில்லை. ஆனால் என்னை மிக மிக பாதித்த ஒரு வீடியோவாக நான் பார்த்து என் கோபப்பட்ட ஒரு வீடியோவாக அண்மையிலே வெளிவந்த ஒரு காணொளி அமைந்திருக்கிறது. ஒருவர் ஒரு நடு இரவில் ஒரு வீட்டுக்குள் போகிறார். உண்மையிலேயே தமிழ் கலாச்சாரத்தின்படி இரவு நேரங்களில் வீடுகளுக்குள் செல்வது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதுவும் அந்த வீட்டில் ஒரு ஆண் துணை இல்லாத ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு யூடியூபர்ஸ் போகிறார். வாசலில் இருந்து போகின்ற பொழுதே காணொலி எடுத்துக்கொண்டே போகிறார். அந்த வீட்டிலே அவர்கள் என்ன நிலையில் இருப்பார்கள் என்று தெரியாது. பெண்கள் இருக்கின்ற வீடுகளிலே அவர்கள் அந்த நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்று தெரியாது. வீடு ஒழுங்காக இருக்குமோ தெரியாது. அந்த நேரத்தில் இவர் காணொலியை பிடித்த வண்ணம் வீட்டுக்குள்ளே போகிறார். வீட்டுக்குள்ளே போகின்ற வேளையில் அந்த தாயார் ஒரு துண்டை இவரிடம் கொடுக்கிறார். கொடுக்கிற வேளையில் அவர் வாங்கிவிட்டு தனக்கு தமிழ் தெரியாது என்று சொல்கிறார். யாழ்ப்பாணத்திலே பிறந்து வளர்ந்த ஒருவருக்கு தமிழ் தெரியாது என்று சொல்வது எத்தனை கேவலமான செயல். ஆங்கிலம் தெரியாது என்று சொல்வதற்கு வெக்கப்படுகின்ற நாங்கள் தமிழ் தெரியாது என்று அவர் கூறுகிறார். அவரது உடை நடை பாவனை எல்லாம் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. சேட்டினை துறந்து விட்டிருக்கிறார், குளரை தூக்கி விட்டிருக்கிறார், குளரை தூக்கி போட்டு கதைக்கிறார், பாடி போடி என்று பேசுகிறார். ஒரு எத்தனையோ பேர் பார்க்கின்ற இந்த வலைத்தளத்தில் இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அது தவிர 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை காட்டுவதென்பது அவரின் அனுமதி இல்லாமல் அல்லது அவரின் பெற்றோரின் அனுமதி இல்லாமல் யாரும் அவர்களை அதிலே காட்ட முடியாது. அதனை கருத்திலே கொள்ளாது அவர் அந்த பெண் பிள்ளையை வெளியால் வர சொல்லி கூப்பிடுகிறார். அந்த பிள்ளை பயப்படுகிறது, தன்னை காட்ட வேண்டாம் என்று தன்னை தாயாரிடம் சொல்கிறது. ஏன் காட்டக்கூடாதுன்னு கேட்கிறார். நீ யாரையும் லவ் பண்றியான்னு கேட்கிறார். இது இந்த அதிகாரம் எல்லாம் இவருக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு வரம்பை மீறி செயற்படுவதற்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒருவரது பணத்தை வாங்கி அதை அங்கால் கொடுக்கின்ற ஒரு செயற்பாடு மட்டுமே நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையாக இருக்கும். அதை விடுத்து இப்படியான வேலைகள் செய்யக்கூடாது. காலத்துக்கு காலம் இந்த பணம் என்பது பலரை எப்படியோ எல்லாம் மாற்றி இருக்கிறது. புலம்பெயர்ந்த நாட்டிலும் பலர் இருக்கிறார்கள் பணம் கொள்ளையடித்தவர்கள்.
ஒரு அமைப்பை சாட்டி அந்த அமைப்பிற்கு பணம் சேர்த்தவர்கள் இப்பொழுது வசதியாக புலம்பெயர்ந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது பலருக்கு வெளிச்சம். பணம் கொடுத்தவர்களுக்கும் தெரியும், அந்த பணத்தை வாங்கியவருக்கும் தெரியும். என்றைக்கோ ஒரு நாள் மனச்சாட்சி உங்களை உறுத்தும். அடுத்தவனின் பணத்தை வாங்கி நீங்கள் வசதியாக இருப்பது வசதி அல்ல. அதே போன்றுதான் தொடர்ந்து இந்த யூடியூபர் விடயத்துக்கு வருவோமாக இருந்தால், இவர்கள் இந்த யூடியூபர்ஸ் என்ன மாதிரி நடந்து கொள்கிறார்கள் என்றால், நீங்கள் பணத்தை வாங்கி பணத்தை கொடுக்கின்ற ஒரு செயற்பாடை தான் செய்கிறார். இதை தட்டி கேட்ட montreal இலே வசித்து வருகின்ற ஒரு யூடியூபர்ஸுக்கு அவர்கள் விட்ட மிரட்டல், அந்த யூடியூபர்ஸ் அது அல்ல கைகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலர் என்னோடு இந்த montreal இலே வசித்து வருகின்ற புலம்பெயர்ந்த தேசத்திலே வசித்து வருகின்ற என் போன்று யூடியூப் செய்கின்ற ஒரு தம்பிக்கு அவர்கள் விடுத்த ஒரு அச்சுறுத்தல் என்னிடம் ஒலிப்பதிவாக இருக்கிறது. உங்கள் அம்மாவை அப்பாவை ஏதாவது செய்வோம் என்று சொல்லி அவர் மிரட்டி இருக்கிறார். அப்படியானால் நீங்கள் எதுவும் செய்துவிட்டு போவீர்களா? அப்படியானால் இந்த யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற இத்தனை வன்மமான செயல்களுக்கு பின்னணியிலும் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்களா? உங்களுக்கு அச்சுறுத்துவதற்கு யார் இந்த அதிகாரம் தந்தது? மக்களை ஒன்றை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இப்படியானவர்களது யூடியூப்கள் நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். இவர்களுக்கான உதவிகளை செய்யாதீர்கள். பலர் அவருக்கு சார்பாக குரல் கொடுத்து வருகிறீர்கள். ஆனால் இவர் செய்கின்ற பின்னணியில் செய்கின்ற பல திருகுதாளங்கள் ஆதாரங்களோடு எங்களிடம் இருக்கின்றன. என் சக யூடியூபரை எப்படி விரட்டினார் என்பதற்கான குரல் ஒலிப்பதிவு எங்களிடம் இருக்கிறது. அது தவிர இவர் இந்த வயதானவர்களை மிரட்டுகின்ற செயற்பாடு, வயதானவர்களை வைத்து கேளிக்கை செய்கின்ற செயற்பாடு, வயதானவர்களிடம் ஆங்கிலம் பேச தெரியுமா என்று கேட்கின்ற செயற்பாடு. ஏன் உங்கள் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள், உங்கள் அம்மா இருக்கிறார், உங்கள் அக்கா இருக்கிறார், உங்கள் சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து இப்படி பேசி பாருங்களேன். ஏன் அடுத்தவன் வீட்டுக்குள் போய் இப்படி செய்கிறீர்கள்? ஓகே, ஒருவன் கஷ்டப்படுகிறான், அவனது கஷ்டத்திற்கு பணம் தேவைப்படுகிறது, உங்களிடம் வந்து காசை கேட்கிறார். கேட்கின்ற வேளையிலே நீங்கள் அந்த காசை வேண்டி அவரிடம் கொடுத்து விடலாம். இந்த பணம் பெறுவதே மிகவும் ஒரு சட்டபூர்வமற்ற செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பார்லிமெண்டில் கூட உங்கள் பெயர் இழுத்து பேசும் அளவிற்கு கேவலமாக வந்திருக்கிறது. எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? தயவு செய்து நீங்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். இது இவருக்கு உதவி செய்கின்ற மக்களுக்கு நான் ஒன்றை குறிப்பிட்டுக் கொள்கிறேன். உங்கள் ஊரில் உங்கள் அயலவர்கள் இருப்பார்கள் அல்லது உங்களது உறவுகள் இருப்பார்கள். அவர்கள் மூலம் அந்த பணங்களை நீங்கள் அனுப்பி கொள்ளலாம். இப்படி இவர்கள் மூலம் அனுப்புகின்ற இந்த பணங்கள் பல பேருக்கு போய் சேர்வதில்லை. எனக்கு தெரிந்து இருவரது இலக்கம் வைத்திருக்கிறேன். பணம் அனுப்பியிருக்கிறார்கள், ஆனால் உதவிகள் அங்கே செய்யப்படவில்லை.
இப்படி பலர் இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். தயவு செய்து ஒரு சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். பெண்களை காட்டுகின்ற வேளையில், சிறுவர்களை காட்டுகின்ற வேளையில், நாளை அந்த பிள்ளை வளர்ந்து வருகின்ற வேளையில், அல்லது நீங்கள் 18 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை காட்டுகின்ற வேளையில், அந்த பிள்ளை நாளை பாடசாலை செல்கின்ற வேளையில் அந்த பிள்ளையின் உறவினர்கள் அல்லது அந்த பிள்ளையின் நண்பர்கள் கேட்பார்கள், நீதானே யூடியூப்பில் வந்து உதவி கேட்டது, நீதானே இப்படி செய்தது என்று. யூடியூப் என்பது காலங்காலமாக இருந்து கொண்டிருக்க போகின்ற ஒன்று. எத்தனை வருடங்கள் சென்றாலும் அந்த பிள்ளை நாளைக்கு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ வருகின்ற வேளையில் அந்த காணொளி அந்த பிள்ளையை ஒரு மனதளவிலே பாதிக்கலாம். இதையெல்லாம் கருத்திலே கொள்ளாது நீங்கள் முகத்தை மறைத்து கூட போடுவதில்லை, எடுக்கின்ற காணொலியை அப்படியே போட்டு விடுகிறீர்கள். தயவு செய்து திருந்திக் கொள்ளுங்கள். நான் நினைக்கிறேன் மனித உரிமை ஆணைக்குழுவில் இவர் தொடர்பாக இப்பொழுது முறையிடப்பட்டிருக்கிறது. பல முறைப்பாடுகள் இவர் தொடர்பாக இப்பொழுதுதான் வரத் தொடங்கி இருக்கிறது. எதிர்காலத்தில் இவர் தொடர்பான பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் வந்து சேரும். யாரும் தயங்காமல் முறைப்பாடு செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் சட்டம் எங்கள் கைகளில் இருக்கிறது. நல்லது உறவுகளே, இன்று கொஞ்சம் காரசாரமாக கதைத்திருக்கின்றேன். ஏனெனில் தமிழையும் அந்த சிறுவர்களையும் கொச்சைப்படுத்தி பேசுகின்ற ஒருவருக்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவு என் போன்றவர்களை பாதிக்கின்றது. அதனால் தான் இவ்வாறு கதைக்க வேண்டிய ஒரு தன்மை வந்திருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.